dhanusu rasi அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளையும் சிறப்பம்சங்களையும் தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவு விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த சனி பகவானது பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஆறாவது மாதம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். இரண்டரை வருடம் ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி பகவானது பெயர்ச்சி dhanusu rasi என்பவர்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகி மூன்றாம் வீடாகப்பட்ட கும்பமாகப்பட்டது. இத்தனை நாட்களா இந்த சனி பகவான் இருந்தாரு. இப்போ மீனத்துல அவர் அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு இரண்டரை வருடத்திற்கும் அதே இடத்துல நிற்பார். என்ன ஒரு விஷயம்னா, இந்த பெயர்ச்சி ஆகி ஒன்றரை மாதத்துல குரு பகவானது பெயர்ச்சி வந்துடும். இந்த குரு பகவானது பெயர்ச்சி எவ்வளவு பாசிட்டிவா இருக்குன்றத நம்ம அடுத்த காணொலியில அதை பத்தி நம்ம பேசலாம். அப்போ ஒரு சில கிரக அமைவுகள் உங்களுக்கு ரொம்ப டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகுது. சிலருடைய கான்செப்ட் என்னன்னா, இது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியினால அஷ்டம சனியில பாதி இந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கும். அப்போ அதனுடைய தாக்கம் உங்களுக்கு மன உளைச்சலையும் இனம் புரியாத சில தடைகளையும் உங்க முயற்சிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல விடாத அளவுக்கு இடைஞ்சல்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவானது பெயர்ச்சி உண்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தாலும், உங்களுக்கு இந்த சனி பகவான் தனஸ்தானாதிபதியும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, முயற்சிக்குரிய வெற்றிக்குரிய அதிபதி. எப்பவுமே இந்த இடத்துல சனி இருந்தா இவ்வளவுதான் பண்ணுவாருன்றதை விட அந்த ஸ்தான பலத்தை பொறுத்து அவருடைய கேரக்டர் மாறிடும். உங்க லக்னத்தை பொறுத்து உங்களுடைய ஸ்தான பலம் மாறும். அப்படி இந்த ராசியை பொறுத்து உங்களுக்கு இந்த ஸ்தான பலம் மாறும். மாறும் பொழுது உங்களுக்கு அதனுடைய தாக்கம் எதிர்பார்க்கிற அளவுக்கு நெகட்டிவா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரது பார்வைக்கிட்ட ஒரு பவர் இருக்கு. சனி பார்வை விழுற இடம் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த இடத்துல விழுது. அடுத்தது மூன்றாம் பார்வையா உங்களது ஆறாம் வீட்டில சனி பார்வை விழுது. அதற்கு அடுத்தது விழக்கூடிய பார்வை உங்களுடைய ராசியவே சனி பார்க்கிறார். இந்த மூன்று கேட்டகரியே இதை டிசைட் பண்ணிடும். ஒருபுறம் தொழில் சார்ந்த இடத்தை பலமாக்கிடும். தொழில் வேலையில இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த வருடம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் இருந்த குருவால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, தேவையில்லாத கடன் சுமைகள், எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சாலும் இங்க கடன் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் கண்ணுக்கு தெரியும். உங்க முயற்சிகள் உங்க வளர்ச்சியை நோக்கி இருந்தாலும் உங்களை சுத்தி நடக்கிற விஷயம் எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலை கடந்த காலகட்டங்களில சந்திச்சுட்டீங்க. எப்போ உங்களுக்கு ஏழரை சனி வந்ததோ அப்ப இருந்தே பிரச்சனைகளை சந்திச்சு நிறைய பேர் வாழ்க்கையில கடந்த பத்து வருஷத்துல என் லைஃப்ல சந்திச்ச விஷயங்களை நான் நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்களை மறக்கணும்னு நினைக்கிறேன். அது ஞாபகம் கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு நிறைய இழப்புகளை சந்திச்சவங்க, தன்னை சார்ந்தவங்களை இழந்தவங்க, இப்படி எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் குடும்பத்துல தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, தன்னை பெற்றவங்க, தான் பெற்ற பிள்ளைகள் தன்னுடைய மனசை புரிஞ்சுக்காம காயப்படுத்துற நிலைமைகளை கடந்து வந்திருக்கிறீங்க. இதுல நிறைய நம்பிக்கை துரோகங்கள், இதனால குடும்பமே உடையக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே தனுசு ராசி என்பர்கள் தான் பட்டிருக்கிறீங்க. அதுவும் குடும்பத்தில இருக்கிறவங்களே தன்னை ஏளனமா பேசக்கூடிய நிலை, அலட்சியப்படுத்தக்கூடிய நிலை, யாருக்காக இத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அவங்களே உங்களை எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. இதனுடைய வலி வேதனைகளை சொல்லி யாருக்கும் புரிய வைக்க முடியாது. ஆனால் உங்க வாழ்க்கையினுடைய வலி வேதனைகள் உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் அனுபவம். இந்த அனுபவத்தை கொண்டு உங்களுடைய இலக்கு பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டு. ஏன் இது இவ்வளவு நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இரண்டரை வருடம் இந்த Sani peyarchi இருக்கும். அப்ப இந்த சனி பெயர்ச்சியை நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா இதற்கு நடுவுல gurupeyarchi யும் பிளஸ் ராகுவும் கேதுவும் இரு கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த இடத்துல உருவாகும். இத்தனை நாளா நாலாம் பாவத்தில இருந்த ராகுவால நிம்மதி கெட்டது கடந்த ஒன்றரை வருடம். அதற்கு முன்னாடி அவர் ஐந்தாம் வீட்டில் இருந்தார். ஐந்துன்றது பூர்வ புண்ணிய புத்திரம், உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்களை சார்ந்த இடம். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஐந்தாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய குலதெய்வம் சார்ந்த அந்த அருள், தெய்வ அனுகிரகம், தெய்வத்தினுடைய ஐஸ்வர்யம் உங்களுக்கு உண்டா இல்லையான்றதை கூட அந்த இடத்தை கொண்டே நம்ம எடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல ராகு பிளஸ் நான்காம் வீட்டிலையும் அங்க ஒன்றரை வருடம், இப்ப இங்க ஒன்றரை வருடம், அப்போ மூன்று வருடங்கள் sani bhagavan உங்களுக்கு சாதகமான இடத்துல மூன்றாம் இடத்துல வெற்றிக்குரிய இடத்துல அவர் இருந்து சில வாய்ப்புகள் உங்களை நெருங்கி வந்தும் நீங்க உங்க முயற்சியில ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு அருமையா சக்சஸ்ஃபுல்லா நோக்கி நீங்க டிராவல் பண்ணி இருந்தாலும் கடந்த ரெண்டரை வருடம் இந்த ராகு கேதுவோடு சேர்த்து தான் சொல்ற மூன்று மூணு வருஷம், இந்த மூணு வருஷம் உங்களுக்கு சாதகமான ஒரு வருஷம்தான் சனி பகவானது பெயர்ச்சியால். பட் ராகு கேதுக்கள் இருந்த இடம் நெகட்டிவான அந்த ராகு அங்க அமர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா முயற்சியால பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி லைஃபே டோட்டல் சேஞ்ச், பெரிய இலக்கை நம்ம அடைய போறோன்ற நம்பிக்கையோட இருக்க இந்த உங்களுடைய வாழ்க்கையில நைன்டி நைன் ஒர்க் அவுட் ஆகி ஒரு பர்சன்ட்ல காரணமே இல்லாம டிராப் ஆனதுனால இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி சக்சஸ்ஃபுல் எல்லாமே டிராப் ஆகி இனம் புரியாத மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல உருவாகி இருக்கு. இதனுடைய விளைவுகளால இன்னைக்கு உங்க சூழல் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரியான ஒரு மன அழுத்தங்களில் இருக்கக்கூடியவங்களும் இல்லை. பல வருடமா தொழில் செய்து தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நான் சொல்றேன், பல வருஷமா நீங்க செஞ்ச தொழிலுடைய அனுபவம் இருக்கு இல்லையா, பெரிய லெவல்ல மத்தவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு செஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா டோட்டலா இத்தனை வருஷம் சர்வீஸையும் ஒண்ணுமே இல்லாத ஆக்கணம் மாதிரியான ஒரு நிலை. இவ்வளவு திறமையும் இவ்வளோ அனுபவம் இவ்வளோ ஆற்றல் இருந்தும் உங்களால அடுத்த கட்ட அடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வலிகளையும் பாதிப்புகளையும் தடைகளையும் சந்திச்சு நிற்கக்கூடிய நிலைமை கடந்த காலகட்டங்களில் உருவாயிடுச்சு. காரணம் ராகு கேதுக்களுடைய நெகட்டிவ் பிளாக் அந்த நாலாம் பாவத்துல இருந்தால் நிம்மதி கெட்டு போயிடும். அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்கு சார்ந்த சொத்துக்கள், எத்தனையோ பேர் தன்னுடைய நாணய நம்பிக்கையை காப்பாற்றணுன்றதுக்காக இருந்த வீட்டையும் தான் கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு உருவாக்கின சொத்தையும் இழந்து இன்னைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை இழந்து வெளியில வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டு வித்து கடனா கடனை கட்டி வெளியில வரணும்னு முயற்சி எடுத்து அதுலயும் முழுமையா அடைய முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சவங்க தனுசு ராசி அன்பர்கள். இன்னும் சிலர் வித்து சரி பண்ணணும்னு முயற்சி எடுத்து அதையும் விற்க முடியாம இன்னைக்கு பத்து ரூபா போற இடத்துல அஞ்சு ரூபாய்க்கு கேட்டா எவ்வளவு வேதனையா இருக்குமோ, எதுக்குமே வழி இல்லாத ஒரு நிலையில நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாகி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, குடும்ப ரீதியிலையும் சரி, உறவினர்கள் ரீதியிலையும் சரி, கூட பிறந்தவங்களுடைய ரீதியிலையும் சரி, பல்வேறு விதமான மன உளைச்சலும் நம்பிக்கை துரோகங்களையும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை வந்து அடையாத நிலைமைக்கும் ஆளாகி நிற்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனியா அந்த சனி பகவான் அங்க நின்றாலும் அவரது பார்வையால் தொழில் உங்களுக்கு ஹை லெவல்ல ஒர்க் அவுட் ஆயிடும்.
ஒண்ணு. அப்ப தொழில் ஒர்க் அவுட் ஆகுன்றது ஒரு புறம் இருந்தாலும் சரியா இந்த sani peyarchi ஆகி கரெக்டா பாத்தீங்கன்னா ஒன்றரை மாசத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மே மாசம் பதினெட்டாம் தேதி ரேஞ்சுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சி உருவாயிடும். அப்போ இந்த ராகு கேது வந்து ராகு எங்க வர்றாருன்னா sani bhagavan இருந்த அந்த மூன்றாம் வீட்டிற்கு, ஏன்னா அவருடைய காரத்துவம் தான் அவருக்கு. அப்போ அந்த இடத்துல ராகு வந்தாலே ஸ்பீடு. ஏன்னா சனி நாலாம் வீட்டில் உட்கார்ந்து உங்க லக்னத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வேகத்தை குறைக்க பார்ப்பார். எதையாவது செய்யணும்னு நினைப்பீங்க, பட் செய்ய முடியாது. இதற்கு முன்னாடி அந்த இடத்துல ராகு இருந்தார். அப்ப என்னன்னா ரிஸ்க் எடுக்கணும், எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு விஷயம் இறங்கி செய்யணும், பட் செய்ய முடியாம ஏதோ ஒரு டிலே, ஏதோ ஒரு காரணம், இல்ல நீங்களே கூட சில நேரத்துல ஸ்லோ ஆகி நின்று அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிருப்பீங்க. இப்படி நிறைய விஷயங்களை இந்த கிரகங்களுடைய காரத்துவத்தினால மிஸ் ஆயிடுச்சு கடந்த காலகட்டங்களில். இப்பவும் சனி பார்வையான உங்களுடைய வேகம் குறைக்க பார்க்கும், பட் ராகு மூன்றாம் இடத்துல இருந்து அதை தட்டி விட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போற அளவுக்கு அருமையான ஒரு ஸ்பீடையும் சக்சஸ்ஃபுல், திடீர் சக்சஸ்ஃபுல், திடீர் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அமைவுகளை அவரால் உங்களுக்கு உருவாக்க முடியும். அதனால அர்த்தாஷ்டம சனி நமக்கு சற்று நெகட்டிவா இருந்துருவோம்ன்ற பயமோ குழப்பமோ உங்களுக்கு வேண்டியதில்லை. ஆறாம் வீட்டை அவரை பார்த்துட்டார். அப்போ பத்தாம் வீட்டை பார்க்கறதுனாலே தொழில் ரீதியில இத்தனை நாளா இருந்த தடைகளை உடைச்சி வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போறீங்க. தொழிலில் ரீதியில தொழில் ரீதியில் இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்த தடைகள் நீங்கிடும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகிடும். அதே நேரத்துல அதை சார்ந்த சில முடக்கடி, தொழில் முடக்கம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த முடக்கடி ரிலீஃப் ஆகி வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. குடுக்கல் வாங்கல் லேபாதேவி அது உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். தனம், ஏன்னா தனாதிபதி தான் நாலாம் பாவத்துல உட்கார்ந்து அவர் தொழில் சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் சார்ந்த இடத்துல பண வருவாய் உருவாக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய வாடிக்கையாளரை மூன்றாம் பாவம்ன்றதுனால யார் எதிரில் வந்து நின்னாலும் அவங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய நிலைக்கு உருவாக்கிடுவீங்க, சந்தோஷப்படுத்திடுவீங்க, கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. அப்போ இந்த அமைப்புகள் உங்களுக்கு பாசிட்டிவ். இதுல இந்த sani bhagavan பருவம் மூன்றாம் இடத்துல வெல்றதுனால எதிரிகள் உங்களை கண்டு விலகக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். பிளஸ் அந்த சத்ரு சம்பந்தப்பட்ட இடம், கடன் சார்ந்த இடம், நோய் சம்பந்தப்பட்ட இடம், பிளஸ் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த இடம். அப்போ கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடும். கடன் உங்களை விட்டு விலகிறது நல்லாவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாயிடும். தொழில் வேலை ரீதியில் இருக்கிறவங்களுக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளே உண்டாகிடும். இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சியும் பக்க பலமா ஏழாம் வீட்டில குரு நிக்க போறார் இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு வருடம் உங்களுடைய லைஃப்ல அவ்வளவு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை நோக்கி அருமையான ஒரு கிளாரிட்டியா நிற்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய அம்சங்கள் இருக்கு. முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க, எந்த இடத்துலையும் துவண்டு போய் நிற்க வேண்டாம். அதே நேரத்துல புது புது முயற்சிகள், கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த தமிழ் வருடப்பரப்பிற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் கிளாரிட்டி கிடைக்க போகுது. அது ஒரு பெரிய லெவல். அந்த காணொலியும் நாம் அடுத்தது பார்க்கலாம். ஏன்னா அந்த அந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியால் எந்த அளவு வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவா தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள், மாறுதல்கள், புது புது அமைப்புகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அதுல கமிட்மெண்ட் ஆயிடுவீங்க. அதுலயும் குடும்ப ரீதியில கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும். டைவர்ஸ் வரைக்குமே போகக்கூடிய நிலைமை நினைக்கிறவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உருவாயிடும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கிற முடிவுகளையும் உடைச்சி அது உங்க ரூட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு உருவாக்கிடுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு என்னுடைய அம்சத்துல பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவானால தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிடும், கைக்கு வர வேண்டியது வந்துடும். உங்களுடைய அதாவது கூட பிறந்தவங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்களை சரி செய்திடுவீங்க. குறிப்பா நாலாம் பாவத்தில் இருக்கிற ராகு மூணிற்கு மூன்றாம் பாவத்துக்கு வந்ததும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னும் இந்த ராகு கேதுனுடைய பார்வைகள் நிறைய இருக்கு. அதை பத்தி நான் இன்னும் விளக்கமா சொல்லணும், அடுத்த காணொலியில சொல்றேன். அப்போ இங்க கிரகங்களுடைய தாக்கங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. குரு பார்வையினுடைய அமைவுகளும் டாப் பொசிஷன்ல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அம்சங்கள் எல்லாமே தனுசு ராசி என்பவர்களுக்கு மாபெரும் ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நீங்க அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில நம்பிக்கை துரோகங்களும் கொடுத்த பணம் உங்க கைக்கு வர முடியாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கூடிய விரைவில் கொடுத்த பணமும் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உங்களை பிடிச்சவங்க இவங்க தான் நம்ம லைஃப்னு நினைச்சு அவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து செஞ்சவங்க, இன்னைக்கு நீங்க யாரை நம்பனீங்களோ அவங்களே உங்களுக்கு உங்களை விட்டு இன்னைக்கு விலகி போகக்கூடிய நிலை, பிளஸ் நம்பிக்கை துரோகங்களை அடையக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிட்டீங்க. மீண்டும் பிரிஞ்சவங்களும் உங்களை விட்டு போனவங்களும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். திருமண வாய்ப்புகள், தடப்பட்ட திரும திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய அருமையான வாய்ப்புகள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆக வேண்டிய நீங்க திருமண விஷயத்தில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. திருமணம் ஆக வேண்டிய அளவுக்கு எல்லா மேன்மைகள் நடந்தும் கல்யாணமே நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளானவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில். ஆனாலும் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மிக அருமையான அமைவுகள் இருக்கும். குரு நிற்கக்கூடிய அமைவுகள் பார்க்கும் பொழுது புத்திரபாகியம் தடப்பட்டவங்களுக்கு அந்த புத்திரபாகியம் கிடைச்சிடும். குறிப்பா வீடு கட்டக்கூடிய யோகமும் மண் மனை பூமி சார்ந்த வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. சிலருக்கு வண்டி வாகனங்கள் அமைவுகள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினால் மிகச்சிறந்த வளர்ச்சி அடையக்கூடிய அருமையான மேன்மைகள் பிறக்கும்.